கோவை மெட்ரோ ரயில் ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க, கண்ணாடியை திருப்பி போட்டால் ஆட்டோ ஓடும் அப்படின்னு, ஞாபகம் இருக்கா? அதே கதையை இன்றைக்கி சொல்கிறாங்க. எப்படின்னா, கோவைக்கும் மதுரைக்கும், கோயில் மாநகரம் மதுரை, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோவை, இவை இரண்டுக்கும் மெட்ரோ ரயில் கிடையாது. போபாலுக்கு இருக்கிறது கொடுத்துருக்கிறார்கள், ஆக்ராவுக்கு கொடுத்துருக்கிறார்கள், நாக்பூருக்கு கொடுத்துருக்கிறார்கள். நமக்கு சொல்லுகிறார்கள், 2011 மக்கள் தொகை அடிப்படையிலே நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், அதில் 20 லட்சம் மக்கள் வரவில்லை என்று சொல்லி. போபாலில் 20 லட்சம் இருக்கா, ஆக்ராவில் இருக்கா, நாக்பூரில் இருக்கா? எங்கேயும் கிடையாது. அதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்கள், எனவே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அது தவறு என்று தான் நான் சொல்லுகிறோமே தவிர வேறல்ல. எங்களை பொறுத்த வரைக்கும் கோவைக்கும் மதுரைக்கும் எப்படியும் மெட்ரோ ரயில் கொண்டு வரப்பட வேண்டும். அது எப்படி ஆக்ராவுக்கு என்ன சட்டமோ, போபாலுக்கு என்ன சட்டமோ, நாக்பூருக்கு என்ன சட்டமோ, அதே சட்டம்தான் தமிழ்நாட்டுக்கும். எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 2011 அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது. அதே அடிப்படையில் எங்களுக்கும் தாருங்கள் என்று கேட்கிறோம். அதுக்கு இன்னொரு பதில் சொல்கிறார், இந்த அகலமெல்லாம் ஒழுங்காக வைக்கல, போகலை அப்படின்னு சொல்லி. நாங்கள் சென்னையிலே சிறப்பாக மெட்ரோ ரயில் திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். என்ன ஓரடுக்கு போட்டு கூட இன்றைக்கு சிறப்பாக மெட்ரோ ரயில் சேவை இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு சென்னையிலே சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே எங்களுக்கு எந்த அளவு போட வேண்டும் என்பது எங்களுக்கு சரியாக தெரியும். எங்களுக்கு யாரும் கற்றுத்தர வேண்டாம். எனவே நாங்கள் ஒழுங்கான அளவுகளை தரவுகளைத்தான் தந்திருக்கின்றோம். ஆனால் போலியான மக்கள் தொகை அடிப்படையிலே அதை நிராகரித்திருப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பதையும் இந்த நேரத்திலே நான் இங்கே உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகின்றோம்.